ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரம்யா ஜோவை தொடர்ந்து இன்னொரு போட்டியாளர் வெளியேறி இருப்பதாக ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. இது ஓட்டின் அடிப்படையில் வெளியேற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எந்த போட்டியாளர் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம நேற்று வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா இவங்க பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருப்பதாக ஒரு தகவல் கிடைச்சிருந்தது. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ஃபேக்கா நியூஸ் தான். தற்பொழுது ஓட்டின் அடிப்படையில் மட்டுமே இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதில் எல்லாருக்குமே தெரியும், முதலாவதாக ரம்யா ஜோ, அந்த இன்னொரு போட்டியாளர் யார் அப்படின்னு தான். ஸோ எல்லாரும் ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ யார் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சீசனோட டைட்டில் வின்னராக யாரு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா கடைசி இடத்துல ரம்யா ஜோ இருக்கிறாங்க. ஸோ பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்க. அதற்கு அடுத்ததாக யாரு வெளியேற போறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முதல் இடத்துல கானா வினோத்தும், இரண்டாவது இடத்துல சபரியும், மூன்றாவது இடத்துல கமருதீனும், நான்காவது இடத்துல சாண்ட்ராவும், ஐந்தாவது இடத்துல எப்ஜேயும் வந்து இருக்கிறாங்க. இந்த ஐந்து போட்டியாளர்களும் சேஃபா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. இதற்கு அடுத்ததாக வியானா மற்றும் ரம்யா ஜோ இந்த இரண்டு பேர் தான் வந்து இருக்கிறாங்க. இதுலயே தெரிஞ்சிருக்கும் வியானா இவங்க தான் ரம்யா ஜோவுக்கு அடுத்து இரண்டாவதாக பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ கடந்த வாரமே ரம்யா ஜோ இவங்க பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கணும். ஆனா தற்போது இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா வெளியேறி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வியானாவும் வெளியேறி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ஸோ இந்த இரண்டு போட்டியாளருமே இதுவரையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எவ்வளவு சேலரி வாங்கியிருக்காங்க அப்படின்றக்கான வீடியோ அடுத்து வரும். இதையெல்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.